வணக்கம் and welcome to village tour. Namakkal மாவட்டம் paramathi velur வட்டம் பாண்டமங்கலத்தை அடுத்துள்ள கோப்பணம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் ஒரு சித்தர் கோவில் ஒன்று இருக்குது. இந்த சித்தர் கோவிலினுடைய பெயர் பார்த்தோம்னா சக்கரப்பட்டி சித்தர். ஏன் இதற்கு சர்க்கரைப்பட்டி சித்தர் அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் ஒரு மண்ணை அள்ளி குடித்தால் சர்க்கரையாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த கோவில். இவர் தற்போது இந்த இடத்துல வந்து ஜீவ சமாதியான இடம் இது. இவர் தனது உடலை எட்டு கூறாக பிரித்து தவம் புரிந்தவர். இவரை பார்த்துவிட்டு சென் சென்றால் காரியம் கைகூடும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை உண்டு. அதனால இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு சென்றால் அனைத்து காரியங்களும் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த ஜீவ சமாதியானது கிட்டத்தட்ட தோராயமாக நூறு வருடங்களுக்கு மேலான பழமையானது. இப்போது இந்த ஜீவ சமாதியில இந்த சர்க்கரைப்பட்டி சித்தர் பல சித்துக்களை இன்னும் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு முறை நேரில் வந்து இந்த ஜீவ சமாதியை வந்து பார்த்துட்டு போகலாம். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் கைகூடும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய நம்பிக்கையாக இருக்கு.
இந்த சர்க்கரைப்பட்டி சித்தருடைய ஜீவசமாதி ஒரு மயானத்திற்கு எதிர்ப்புறமாக தான் இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த ஜீவசமாதி அமைந்துள்ள இடம் இது மாதிரி சித்தர் கோவிலுக்கு எதிர்ப்புறமே அல்லது அருகாமையிலேயே மயானம் அமைந்துள்ளது மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் மயானமும் ஜீவசமாதியும் ஒருங்கே அமைவது மிகச்சிறப்பு. இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல தான் அமையும். இது மாதிரி அமைவது மிக சக்தி வாய்ந்த அந்த இடமாக கருதப்படுது. இதுபோல் சிவன் கோயிலும் மயானமும் அருகருகே அமைந்திருக்கிறது மிகச்சிறப்பு. அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது.
ஓம் ஸ்ரீ சத்குரு சர்க்கரைப்பட்டி சித்தர் என்கிற சதானந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். ஜீவசமாதியில் உள்ள நுழையும் பொழுது ஜீவசமாதியினுடைய இடது பக்கம் ஒரு விநாயகர் சிலை ஒன்று இங்கே இருக்குது. ஜீவசமாதியினுடைய மேற்கே இடது பக்கம் மூலையில் ஒரு விநாயகர் சிலை ஒன்று இங்கே இருக்குது. இங்கே விநாயகர் நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த விநாயகர் சிலைக்கு அருகிலேயே இங்கே கருவூரார் எந்திரம் இருக்குது. இந்த கருவூரார் எந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திரம், அந்த மந்திர எழுத்துக்கள், அந்த மந்திர எழுத்துக்களில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வாங்குற எழுத்துலேருந்து தொடங்கணும். அதிலிருந்து தொடங்கி இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, வான வாப்பல ராயவா வாய ராவண யாமவா வாம யாம லியா சிவா வாசி யானிலை வானவா அப்படின்னு இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை நாம் உச்சரித்தோம்னா நினைப்பது நடக்கும் என்பது இந்த கோவிலினுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஆகவே இந்த கருவூரார் எந்திரத்தை எந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திர எழுத்துக்களை ஒன்பது முறை நாம் உச்சரித்தோம் அப்படின்னா நல்லது நடக்கும், நாம் தேடி வந்த காரியம் கைகூடும் அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களினுடைய நம்பிக்கையாக இருக்குது. இந்த கருவூரார் எந்திரத்தை நாம் தாண்டி வந்தோம்னா அதனுடைய அருகிலேயே முருகர் சிலை ஒன்று இருக்குது. இந்த முருகர் சிலை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, மயில் தோகை, குழந்தை வடிவில் முருகனுடைய உருவம், அதன் பின்புறம் மயிலினுடைய தோகை அப்படியே விரித்தா இருக்கிற மாதிரி இந்த முரு முருகன் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இது மிகச்சிறப்பு. அதற்கடுத்து அந்த முருகன் சிலையை தாண்டி வரும் பொழுது சித்தர்களுடைய அந்த படங்கள் இங்கே இருக்குது. அதை நாம் பார்க்கலாம். இந்த உலகத்தில் பல மதங்கள் இருந்தாலும் இந்து மதத்தில் தான் ஜீவசமாதி அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியும். ஜீவசமாதி அப்படின்னா ஜீவன் ப்ளஸ் சமம் ப்ளஸ் ஆதி, அதாவது ஆதியாக இறைவன்கிட்ட இருந்து வந்த ஜீவனை சமன் செய்தல் என்று பொருள். ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், சாதுக்கள் இவங்க எல்லாம் மனதை வெல்வதற்கு வாழ்க்கையில் கடுமையான ஒழுக்கங்களையும் உயர்ந்த தவ நெறிமுறைகளையும் கடைபிடித்து தனது உடலையும் உள்ளத்தையும் மாசில்லாமல் பேணி காக்கிறாங்க. அதன் மூலமாக அலைமோதும் ஜீவனை ஒருநிலைப்படுத்தி தன்னை அறிந்து உயர்ந்தவனாக ஆக்குறாங்க. இதைத்தான் சித்தர்கள் கலை என்று சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஜீவசமாதி அடைவது அவங்களுடைய ஒரு முடிவு பெறும் நிலையே இல்லைன்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய கட்டளைப்படி சில காரியங்களை சில காலம் இந்த உலகத்தில் தங்கி நடத்தி முடிச்சுட்டு அந்த பரபிரமாத்மாவோட திரும்பவும் கலக்கிற நிலை, இதை யோக நெறியின் உச்ச நிலைன்னு சொல்கிறாங்க. எப்படி அவங்க சமாதி அடைஞ்சாலும் அந்த ஞானிகளுடைய ஆற்றலும் அருளும் அந்த இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் மாறாமல் அப்படியே இருக்கிறதா பக்தர்களால் நம்பவும் படுது, உணரவும் படுது. அதைத்தான் இப்பொழுது சர்க்கரைப்பட்டி சித்தர் அவருடைய ஜீவசமாதியை இப்போ நாம் பார்க்க வந்திருக்கோம். கடவுளை காண துடிப்பவர்களை பக்தர்கள் என்று சொல்வது போல கண்டு தெளிந்தவர்களை சித்தர்கள் என்று சொல்வார்கள். சித்தர்கள் எங்கிருந்தாலும் எந்த விதமான தோற்றத்தில் இருந்தாலும் சாதாரண மக்களோடு கலந்திருந்தாலும் என்றுமே அவர்களுடைய சித்தமானது சிவம் என்னும் மொழியிலேயே உறைந்திருக்கும்.
பலவிதமான சித்துக்களை செய்த சித்தர்கள் நம் மண்ணில் இருந்தார்கள். ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு வகையான வரலாறு இருக்கிறது, தனித்துவமான அடையாளங்கள் இருக்கிறது. நாம் இன்று சர்க்கரைப்பட்டி சித்தர் ஜீவசமாதியை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ஜீவசமாதியானது தோராயமாக நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஏன் இவருக்கு சர்க்கரைப்பட்டி சித்தர் என்ற பெயர் வந்தது என்றால், இவர் மண்ணை அள்ளி கொடுத்தால் சர்க்கரையாக மாற்றும் வல்லமை பெற்றவர். இதன் காரணமாகவே இவருக்கு சர்க்கரைப்பட்டி சித்தர் என்ற பெயர் வந்தது. இவருடைய இயற்பெயர் சதா ஆனந்தம் ஆகும். இந்த சித்தருடைய சிறப்புகள் அப்படி நாம் பார்த்தோம்னா, இவர் தனது உடலை எட்டுக்குறாக பிரித்து தவம் புரிந்தவர். இவரை பார்த்துவிட்டு சென்றால் காரிய சித்தி கைகூடும் என்பது நம்பிக்கை. தற்போது இன்னும் நிறைய சித்துக்களை புரிந்து வருகிறார். இந்த கோவிலுக்கு நாம் வந்துட்டு போனோம்னா நம்ம நினைத்து வந்த காரியம் கைகூடும். இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வேண்டிக்கிட்டு போனோம்னா எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு மாதத்திலிருந்து ஆறு மாதத்திற்குள்ளாகவே அந்த காரியம் கைகூடும் என்பது இந்த மக்களுடைய பெரும்பான்மையாக நம்பிக்கையாக இருக்கிறது. இப்படி இவ்வளவு சித்தருடைய அந்த படங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இப்போது கடைசியாக நாம் சர்க்கரைப்பட்டி சித்தர் அவர்களை தரிசிக்கலாம். அதற்கு முன்னாடி சர்க்கரைப்பட்டி சித்தர்னுடைய பீடத்தினுடைய அருகிலேயே சிவன் நமக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த சிவனுடைய அருகில சந்திரன் மற்றும் சூரியனுடைய சிலைகள் சிவனுடைய சிலைக்கு எதிர்த்த மாதிரியே இருக்கு, அமைச்சிருக்காங்க. அந்த சிவனுடைய சிலைக்கு எதிர்த்த மாதிரியே நந்தி மற்றும் பீடம் ஆகியவை அமைஞ்சிருக்கு. இப்போ சிவபெருமான் நமக்கு கண்குளிர காட்சி கொடுக்கிறார். சிவபெருமான் சிலையை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குது. இப்படி நம்ம பல சித்தர்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயும் இப்போது namakkal மாவட்டம் paramathi velur வட்டம் கோப்பணம்பாளையம் என்ற ஒரு சின்ன கிராமத்தில் சர்க்கரைப்பட்டி சித்தரனுடைய ஜீவ சமாதி இருக்குது. இந்த ஜீவ சமாதியில் சிறப்பு என்னென்னா, இங்கே வேண்டிய காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இந்த சித்தர் கோவிலுக்கு நீங்கள் எவ்வளோ வருடமாக வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ சுமார் ஒரு ஒரு வருடமாக வந்துக்கிட்டு இருக்கேன் இங்கே.
ஒரு வருடமாக வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ நிறைய சித்தர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ம கொங்கணர், குதும்பை சித்தர்னு அப்படி பேர் வந்து அடைமொழி பேராக இருக்கும்.
ம்.
இப்போ இதற்கு சர்க்கரைப்பட்டி சித்தர்ன்ற பெயர் ஏன் வந்தது?
இவருக்கு வந்து சக்கரப்பட்டி சித்தர்னு பேர் வந்ததுக்கு வந்து காரணம் வந்து இவர் மண் அள்ளி கூட கொடுத்தாருன்னா அது சர்க்கரையாக மாறும், சக்தி இருக்குது அப்படிம்பாங்க.
மாறக்கூடிய சக்தி இருக்கு. சரி, இது எவ்வளோ வருடம் பழமையான கோயிலுங்க?
நூறு வருடத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
சரிங்க. இங்கே வந்து நம்ம வழிபடுறதுனால என்ன ஒரு சிறப்புங்க?
மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைக்குது.
சரிங்க, அதுதான் வேணும். இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை வட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
நம்ம ஆ
அது வேணும்.
மகிழ்ச்சியாக இருக்கும்போதுங்க நம்ம வீட்டில் இருக்கிற கடவுளை கூட கும்பிட மாட்டோம்.
ம். கண்டிப்பா
ஏன்னா நம்ம சந்தோஷத்தில் இருக்கும்போது வேறு எதையும் நினைக்க மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு ஏதாவது மன மன ரீதியாவோ இல்லை ஒரு பொருளாதார ரீதியாவோ ஏதோ பிரச்சனைகள்னு வரும்பொழுது தான் ஆண்டவனை தேடி போவோம்.
ம். ஆண்டவனை தேடி போவோம். கண்டிப்பா.
அப்படி வந்து
இங்க
இங்கே நான் லோக்கலில் இருக்கும்போது சும்மா நம்ம எனக்கு கொஞ்சம் இந்த சித்தர்கள் மேலே கொஞ்சம் ஈடுபாடு கொஞ்சம் இருக்குது.
அதிகம். ஆ சரிங்க
அப்படி இருக்கும்போது இது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இந்த ரோட்டில் நிறையா தூரம் போயிருக்கோம். நம்ம உள்ளூர் லோ பக்கம்தான்.
சரிங்க சரிங்க
அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சே பண்ணலை, இந்த மாதிரிலாம் கோயிலில் கட்டலை.
சரிங்க சரிங்க.
அதனால் அதனால் பெருசாக தெரியல.
தெரியல.
இதெல்லாம் ஷெட்லாம் போட்டு போர்டெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே உள்ளூரில் இருக்கிறதோட மகிமை நமக்கு தெரியாது இருப்பாங்க இல்லைங்களா?
கோவில்லாம் நிர்மாணம் இது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கு, தெரியறதில்ல. ஆமாம், உண்மைதான் உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருச்சியே போகிறோம், சமயபுரம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெருசாக கோவிலுக்கு அதிகமாக போகவே மாட்டாங்க. வெளியூர்லேருந்து ஆனால் நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், தெரியறதில்ல, தெரிஞ்சுக்க விரும்புறதில்ல.
அதான் கண்டிப்பாக.
ஆமாம், அது அதை எப்படி எனக்கு கேள்விப்பட்டோடனே சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம்.
ம் ம்
இப்போ நமக்கு பக்கமாக நேரம் கிடைக்கும்போது நானும் தம்பி வந்துடுவோம். வந்து ஒரு ரிலாக்ஸாக
அப்படிங்களா சார்? நீங்கள் உங்களுடைய பேர் சொல்லுங்கள்.
நம்மளும் கார் வியாபாரம் சார். சசிகுமாருங்க.
சரிங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம கார் டீலிங்.
சரிங்க சரிங்க.
செகண்ட் ஹேண்டு காரு தான் பிஸ்னஸுங்க நமக்கெல்லாம் ஃபுல்லாகவே.
ஓகேங்க.
ஆஃபீஸ் velur இல் வச்சுருக்கோம்.
சரிங்க. இந்த கோவிலுக்கு வர்றதுனால உங்களுக்கு மன அமைதி கிடைக்குதா?
ம் ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க, ஒரு சந்தோஷம் மனசளவில்.
சரிங்க. சந்தோஷம், மனசில் ஒரு நிம்மதி.
இப்போ நம்ம மனதில் தோணுனதை மனிதர்கள்கிட்ட கூட சொல்ல முடியாது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது நல்ல விதமாகவும் எடுத்துக்குவாங்க, தவறு.
ம்
இங்கே அப்படி கோவிலுக்கு வரும்போது நம்ம என்ன மனசு விட்டு இறைவன்கிட்ட வந்து நம்ம நல்லதா கெட்டதா எதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ம் இறைவன்ட்ட நம்ம சொல்லிடலாம், எல்லாம் அவன் பார்த்துக்குவான்.
எல்லாம் அவன் செயல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க,
அப்போ இந்த கோவிலுக்கு வர்றதுனால நானும் கேள்விப்பட்டேன், இந்த கோவிலுக்கு வர்றதுனால இங்கே வந்து சிவனை சர்க்கரைப்பட்டி சித்தரை வந்து வணங்கிட்டு போனால் ஒரு நல்லது நடக்கும், எந்த காரியமும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது உண்மைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க. ஓகே. இந்த கோவிலுக்கு வரும்பொழுது எங்களுக்கே ஒரு மன நிம்மதி ஒரு கிடைக்குது.
ஆ
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், அது கூட ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு, அது சொல்ல விரும்பல, அது ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுலேயும் பார்த்தோன்னா ஒரு காரிய சித்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
ஓகே, இவ்வளோ நேரம் எங்களுக்கு பேசுனதுக்கு, இதை பற்றி கோயிலை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னதுக்கு நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க.
Thank you.
மக்கள் எல்லாருமே நேரம் கிடைக்கும்போது இங்கே பாண்டமங்கலத்துக்கிட்ட இருக்கிற இந்த சித்தர் கோவிலுக்கு வந்துட்டு போங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றி.
நன்றி. Thank you thank you thank you.
Thank you.